நம்ம தொப்புள் கொடி உறவு இஸ்லாமிய சகோதரர்கள் தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் தொழுகை நடத்துகிறாங்க. மழை பெய்ய மழை பெய்ய மாட்டுது. தமிழ்நாடு வெப்பக்காடாக இருக்குது, வெப்ப அலை வீசுது. உண்மையிலேயே இது எங்கள் வெப்ப அலை வீசுது, நிலம் வெளியவே போக முடியல.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
இப்படி வெயில் எரியுது, கப்ப கப்பன்னு எரியுது, அனலாக அனல் காத்தா அடிக்குது. இப்போ உதயநிதி அண்ணே அவர் அங்கே அமெரிக்காவோ லண்டனோ போயிட்டார், அவர் வந்து ஜாலியாக போயிட்டார் எலெக்ஷனை முடிச்சுட்டு. ஸ்டாலின் ஐயா அவர் வந்து கொடைக்கானல் போயிட்டார். நம்மதே வந்து சாகுறான் அப்படின்னு ஆதங்கப்பட்டு நம்ம திமுக ஓட்டு போட்டா அந்த பாவத்துக்குதே வெயில் அடிக்குது போல அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய சகோதரர்கள் பயங்கரமாக தொழுகை நடத்துகிறாங்க. வந்து மழை எப்படியாவது பெய்யணும், தமிழ்நாடு மறுபடியும் குளிரணும் அப்படி இப்படிலாம் இது பண்ணுறாங்க. நானும் சந்தோஷப்பட்டேன். என்னடா இவங்க தொழுகை நடத்துகிறாங்கடா, இவ்வளவு தொழுகை நடத்துகிறாங்களே, இவர் உண்மையிலேயே விளம்பரத்துக்கு செய்கிறாங்களா இல்லை உண்மையிலேயே வேண்டுறாங்களான்னு தெரியல. ஆனால் நதம் செய்தியில் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மழை பெய்ய மாட்டுது. ஏன் வந்து இறைவன் வந்து ம இது பண்ணலையா, அவங்க போலியா தொழுகிறாங்களா, நடிக்கிறாங்களா, விளம்பரத்துக்காக செய்கிறாங்களோ, அதனால தான் மழை பெய்யலையோ அப்படின்னு நானும் வியந்துக்கிட்டே இருந்தேன். என்னடான்னு ஒரு சந்தேகம் கிளம்பிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா யோசித்து பார்த்தா இன்னைக்கு தந்தி டிவியும் பாலிமர் டிவியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெள்ளம் மழை கொட்டுதுங்க, மழையா கொட்டுது, ஊரே வெள்ளம் வந்துக்கிட்டு இருக்கு. எங்கன்னு பார்த்தா துபாயில், சவுதி அரேபியாவில், அடுத்து ஷார்ஜாவில், அபுதாபியில், இந்த வடிவேல் சொல்லுவாப்புல அந்த அந்த ஊரில் பூரா வெற்றி கொடி கட்டு படத்தில் சொல்கிற வடிவேல் சொல்கிற ஏரியாவில் பூரா மழை வெள்ளம். அந்த நாட்டு அரசு சவுதி அரேபியா மன்னர்லாம் சொல்லிட்டாப்புல, வீட்டை விட்டு யாரும் வெளியே வராதிங்க, பாதுகாப்பாக இருங்க, மழை பயங்கரமாக பெய்யுது அப்படின்னு. விமான நிலையம் பூரா மழை. என்ன காரணம் பார்த்தா தமிழ்நாட்டு முஸ்லீம் வந்து பயங்கர தீவிரமான பக்த பக்தியானவங்க வந்து இஸ்லாத்தை வந்து கடைபிடிக்கிறதுல. அரேபிய கண்ட்ரி கூட சிலர்லாம் மாற்றிட்டாங்க, அவங்க இதை வந்து மாற்றிட்டாங்க வழிபாட்டு முறை எல்லாத்தையும். ஆனால் இங்கே இவங்க தான் வந்து பயங்கரமாக வந்து வந்து இதை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. பயமாக பின்பற்றினா இவங்க வேண்டுதல் வந்து என்னன்னா, தமிழில் செஞ்சுருந்தாங்கன்னா இங்கே வந்து மழை பெஞ்சிருக்கும் தமிழ்நாட்டில். தொழுகை நடத்துனது அரேபிய மொழியா, அரேபியாலதே மழை பெய்யுது. அதனால் தாய் தமிழில் நீங்கள் தொழுகை நடத்துனீங்கன்னா தமிழ்நாட்டிலேயும் மழை பெய்யும் சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். தமிழை போற்றி.